அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தனராஜ். நான் வந்து இந்த பாரம்பரிய உணவகத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு மேலே நடத்திட்டு இருக்கேன். அது என்ன காரணத்துக்காக நடத்துகிறேன் அப்படின்னா, நான் வந்து உடல் ரீதியாக நான் இன்ஜினியரிங் ஃபீல்டில் ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே வேலை செஞ்சுருக்கேன். அதில் வந்து இரவு பணி, பகல் பணி, இந்த மாதிரி மாற்றி மாற்றி உடல் சார்ந்த தொந்தரவுகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து நான் ஆங்கில மருத்துவம் தாண்டி நான் நிறையா போய் அட்மிட் ஆகி நிறைய பிரச்சனைகளை சந்தித்தேன். அதில் சரியான தீர்வு கிடைக்கல அப்படின்றதுனால நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும், எந்த மாதிரி விஷயத்துல நம்ம பயன் நம்ம என்ன தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்ற விஷயத்த நான் முன்னெடுத்து ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காக ஆரம்பிச்ச உணவகம் தான் இது. என்னுடைய உடல் தொந்தரவுகள் ஆரம்பிக்கிறதுக்கு அப்புறம் நான் இந்த உணவகத்தை ஆரம்பிச்சு இந்த ஒரு நல்ல ஒரு சேலத்துல இருந்து ஒரு ஏழு ஆண்டுகள் மேல நான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். என்ன காரணத்துக்காக நான் கொடுக்குறேன்னா, என்னோட உடல் பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் நான் கொடுக்கக்கூடிய உணவுகள் வந்து தரமுள்ளதாகவும் இருக்கணும். அதே மாதிரி எனக்கு எனக்கு என்னுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து நான் மீண்டு வந்ததுக்கப்புறம் நான் அக்கு பஞ்சர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த உணவு உணவு சார்ந்த அந்த அந்த பணியும் செஞ்சுக்கிட்டு இதையும் சேர்ந்து நான் பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன காரணத்துக்காக நான் பண்றேன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய உணவுல வந்து நான் பாரம்பரிய உணவுல வந்து நான் பல்வேறு தரப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அந்த சத்துக்களை வந்து நம்ம புரிஞ்சிக்காம துரித உணவுகளை தே தேடி நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த துரித உணவுகள்னால நிறைய பிரச்சனைகள் சந்திச்சு அதுல இருந்து வெளியே வந்து அந்த உணவகத்தை நான் இந்த உணவகத்தை மீண்டு நல்லபடியா பண்ணணும் அப்படின்றது. ஆக்சுவலா நாங்க வந்து வாரத்துல ஆறு நாட்கள் மட்டும் கடை நடத்துறோம். அந்த ஆறு நாட்கள்ல டெய்லியுமே வந்து பாத்தீங்கன்னா மெனுக்கள் மாறிட்டே இருக்கும். இப்ப திங்கட்கிழமை பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான சூப்புகள் வரும். ஆஹ் அதாவது டெய்லியும் என்னன்னா வாதம், பித்தம், கபம், இதை இதை பேஸ் பண்ணி தான் நம்ம நம்ம மரபு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சித்த மருந்துகளாகட்டும் அனைத்துமே வந்து வாதம், பித்தம், கபம் இதை மூணை பேஸ் பண்ணி தான் பண்ணுவோம். அதை பேஸ் பண்ணி தான் டெய்லி அதை சார்ந்த உணவுகள் வரும். இப்போ ஒரு நாள் வந்து இப்போ நான் டெய்லி மெனுவில் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான சூப்பு, அருகம்புல் ஜூஸு, ஆவாரம்பூ ஜூஸு, அப்புறம் நெல்லிக்காய், நெல்லி இஞ்சி, அந்த கோல்டன் ரெசிபின்னு சொல்லுவாங்க நெல்லி இஞ்சி வெந்தயத்துல, அது வந்து டெய்லியுமே கிடைக்கக்கூடிய ரகங்கள். அதே மாதிரி தேங்காய் பால், முளைக்கட்டின கேழ்வரகுல தே தேங்காய் பால், முளைக்கட்டின கம்புல தேங்காய் பால், பீட்ரூட்ல தேங்காய் பால், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கீருன்னு சொல்லக்கூடிய அது ஒரு ரகம். அதே மாதிரி ஏபிசிடிங்க அப்படி அப்படிங்கிற அது ஒரு ரகத்துல தேங்காய் பால். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் கிடைக்கக்கூடிய பொருள்ல பார்த்தீங்கன்னா சிறுதானியத்துல கொழுக்கட்டை கொடுக்குறோம், சிறுதானியத்துல புட்டு கொடுக்குறோம். அப்புறம் பாரம்பரிய அரிசியில வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, அந்த மாதிரி நார்ச்சத்து உள்ள உணவுப் பொருட்கள் நம்ம உடம்புக்கு தேவையான கண்டிப்பா தேவை. ஏன்னா சுகர் மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வரதுக்கு நார்ச்சத்து ரொம்ப முக்கியமானது. அது நெல்லிக்காய் ஜூஸும் இதையும் நம்ம பாரம்பரிய அரிசியில் செஞ்ச அந்த உருண்டைகளை கொடுக்கும்போது நல்ல ஒரு தீர்வு. அதே மாதிரி நம்மகிட்ட ஸ்பெஷல் என்னன்னா பருத்தி பாலும் உளுத்தங்கஞ்சி டெய்லி மெனுவில் அதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சிறுதானியத்துல புட்டு இருக்கும்.
அப்புறம் ஜூஸ் வெரைட்டிகள் டெய்லியுமே மாறிட்டே இருக்கும். நம்ம ஏழு நாளும் ஏழு நாள் ஆறு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாள்லையுமே வந்து டெய்லியும் ஜூஸ் வெனுகள் மாறிட்டே இருக்கும். ஒன்று சுகரை பேஸ் பண்ணி வரும், கல்லீரலை பேஸ் பண்ணி வரும், நுரையீரலை பேஸ் பண்ணி வரும். நுரையீரல் சம்மந்தமாக கருந்துளசி கஞ்சின்னு ஒன்று கொடுக்குறோம். நாள்பட்ட சளி இருக்கிறவங்களுக்கு தனியாக பேக்கெட்ல வந்து ஒரு பொடி மாதிரி கொடுக்குறோம். சளிக்கு நல்ல ரிசல்ட் தருது. கொரோனா டைம்லேயே அது நான் கொடுத்தோம். நம்ம நல்ல ரிசல்ட் தந்தனால மக்கள் மக்கள் நிறைய பேருக்கு நோயிலிருந்து வெளியே வர்றதுக்கு நல்ல ஒரு அந்த கருந்துளசி கஞ்சியும் அந்த பொடியும் வந்து நல்ல இதாக இருந்தது. பருத்தி பால், உளுத்தங்கஞ்சி, அதே மாதிரி மூங்கில் அரிசி கவுனி அந்தில பாயசம் மாதிரி கொடுக்குறோம். அப்புறம் கீழாநெல்லி ஜூஸ் வகையில் பார்த்தா நம்ம கொடுக்குற அந்த ஆறு நாள் கொடுக்கக்கூடிய ஜூஸ் எல்லாமே சொல்லிடுறேன். ஆஹ் கீழாநெல்லி, அருகம்புல், அப்புறம் ஆவாரம்பூ, அப்புறம் சிறியானங்கை, அப்புறம் கிட்னி கிட்னிக்கு சரி பண்ணக்கூடிய நெருஞ்சி முள், யானை நெருஞ்சின்னு சொல்லுவோம் அது, அப்புறம் நெல்லி, இஞ்சி, வெந்தயம், இது மூணு கலந்து வரும். அப்புறம் நிறைய ஜூஸ் வகைகள், அதாவது இப்போ ஆறு நாட்களும் வந்து அந்த காலநிலை, அதாவது மழை காலத்துக்கு தகுந்த மாதிரியான ஜூஸ் வகைகளும், இப்போ வெயில் காலம்னா கற்றாழை அதிகமாக தேவைப்படும், குளிர்ச்சியை குளிர்ச்சி பண்ணுறதுக்காக கற்றாழை மோர், அந்த மாதிரி சுகருக்கும் அதாவது பிபிக்கும் அப்புறம் கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் இதுதான் ரொம்ப அதிகம் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை. அதை வந்து பேஸ் பண்ணி தான் நிறைய ஜூஸ் வகைகள் கொடுத்துட்டு வந்துருக்கோம். நல்ல தீர்வும் கொடுக்குது. நல்ல தீர்வு அடைஞ்சு நிறைய மக்களும் ஃபீட்பேக் கொடுத்தும் நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப வந்து நம்ம பயன்படுத்தி நல்ல ஒரு தீர்வை கண்டுட்டு இருக்காங்க. இப்போ நமது அங்காடி பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னா சேலத்துல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்துல தான், சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாரதா காலேஜ் பக்கத்துல பிருந்தாவன் ரோடுன்னு சொல்லுவோம். பிருந்தாவன் ரோடுன்ற இடத்துல மூணாவது கட்டு தோப்புக்காடு அப்படின்ற இடத்துல பக்கமாக தான் இருக்கும். அந்த அந்த இடத்துல தான் நம்ம அங்காடி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு மேல இங்கே தான் வச்சு நடத்திட்டு இருக்கோம். இதுதான் நம்மளுடைய சிறிய உணவகம். அதாவது இதுல நிறைய உணவுகள் கொடுத்துட்டு இருந்திருக்கோம். ஆஹ் இப்ப இந்த உணவகத்தை நான் இடத்த சொல்லிடுறேன். நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுவும் இருக்கு. நீங்க அதே மாதிரி கூகுளில் செக் பண்ணீங்கனாலும் நம்ம நம்மளுடைய லொக்கேஷன் காமிச்சிடும். நீங்க இங்கதான் களிக்கடை அப்படின்னு போட்டீங்கன்னா, நம்ம அங்காடி பேர் வந்து களிக்கடை, களிக்கடைன்னு பேர் பேர் போட்டீங்கன்னா கூகுளில் நல்ல ரேட்டிங்ஸ் இருக்கும். நான் ஆல்ரெடி நம்மளுக்கு ஜொமேட்டோவில் இருந்தது, அதனால ரேட்டிங்ஸும் நல்லா இருக்கும். நீங்க அதிலேயே பார்க்கலாம் மக்களோட ரிவ்யூஸ் எல்லாமே அதில் பார்த்தீங்கனாலே தெரியும். அதில் லொக்கேஷன் இருக்கும். அதில் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கனாலே நம்ம கடைக்கு கொண்டு வந்து விட்டுரும். அதனால ஒரு பெருசா ஒன்றும் நீங்கள் அலைய தேவை, பக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கம் தான். அதே மாதிரி ரொம்ப அலைய தேவை, ரொம்ப சந்தெல்லாம் இல்லை, நல்ல மெயினான இடம் தான் இது. கண்டிப்பாக வாங்க. அதே மாதிரி இந்த உணவகத்தை வந்து நிறைய பேர் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு நாளை தலைமுறைக்கு இந்த மாதிரியான உணவுகள் தான் கண்டிப்பா கொண்டு போய் அவங்கள ஆரோ ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். கண்டிப்பா இதை வா கண்டிப்பா அனைத்து எனக்கு மட்டுமே ஆதரவு கொடுங்கன்னு நான் சொல்ல வரல. ஊர்ல இருக்கிற நிறைய, அதாவது நிறைய ஊர்கள் இதை மாதிரி பண்றாங்க. இந்த மாதிரி சிறுதானிய உணவுகள் நிறைய பண்றாங்க. சின்ன சின்ன உணவகங்களுக்கு நீங்க அங்கீகாரம் கொடுத்தாதான் அவங்க வளர்ந்து நம்ம ஜென்ரேஷன் இல்லாம அடுத்த ஜென்ரேஷன் நல்ல உணவை கொண்டு போய் சேர்க்க முடியும். அந்த சேர்த்தாதான் நாளை தலைமுறைக்கு ஒரு நல்ல ஒரு வா ஆரோக்கியமான வாழ்வில கொடுக்க முடியும் அப்படின்றத நான் முழுமையா நம்புறேன். அதனாலதான் இந்த உணவகத்தையும் நான் நடக்கிறேன். அதனால வந்து ஆதரவு கொடுங்க. நம்மளுக்குன்னு மட்டும் இல்லாம உங்களை சுத்தி இருக்கிற ஏதோ ஒரு வகையில ஆரம்பிங்க, நீங்களும் பண்ணுங்க. இந்த மாதிரியான உணவகம் தான் நாளைக்கு கண்டிப்பா நாளை தலைமுறையும் ஜா- காப்பாத்தும், நம்மளுடைய ஜென்ரேஷனையும் காப்பாத்திக்க முடியும். நன்றி, வணக்கம்.